ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிற்பகலுக்கு மேல் நீங்கள் தொடங்கும் முயற்சி சாதகமாக இருக்கும். மாலையில் பிள்ளைகளுடன் கலந்து பேசி முக்கிய முடிவு ஒன்று எடுப்பீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். இன்று நீங்கள் சூரிய பகவானை வழிபடுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரம் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரம் மனதில் அவ்வப்போது சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரம் நட்சத்திரம் முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று நீங்கள் தவிர்ப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.